Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் 17 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். எபிசோட் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, தாமரையும் அவங்க அம்மா சாவித்திரியும் வந்து வீட்டுக்குள்ள விட்டாங்க அப்படின்னாலும், வீட்டுக்குள்ள விட்டாங்கன்னா வந்து அதாவது தமிழ் இருந்தால வந்து அவங்க மாமா வந்து போலீஸ்க்கு வந்து பிடிச்சி கொடுத்தது அவதான் அப்படின்ட்டு அவளுக்கு தண்டனை கொடுக்குற விதமா வெளியே வந்து கொட்டாயில உட்கார வச்சிருந்தாங்கல்ல, அங்கதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தண்டனை கொடுத்திருந்தாங்கல்ல, அந்த இடத்துல இப்ப சாவித்திரியும் தாமரையும் வந்து தங்க வச்சுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வேண்டிய சாப்பாடு மற்ற வசதி எல்லாமே வந்து இங்கேயே வந்துடும், ஆனா வந்து அவங்க வந்து உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்கு அந்த தண்டனையை கொடுத்துட்டாங்க. ஸோ ராசாங்கம் எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னாலும் அவங்க வந்து அந்த இடத்துல வந்து அப்பத்தாவும் கருப்பும் போனதுக்கு அப்புறம் பேசிக்கிறாங்க. எம்மா என்னம்மா இப்படி பண்றாங்க அப்படின்னா, இருடி பொறுமையா இருந்தா காரியத்தை சாதிக்கணும், அந்த வீட்டுக்குள்ள நான் எப்படி கொண்டு போறேன்னு பாரு ஒன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ண காத்திருக்கிறாளோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்படி பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்குது. தமிழும் சேதும் எங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தேடி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா அவங்க வந்து தமிழோட வீட்டுல இருக்கிறாங்க ரெண்டு பேருமே வந்து. சேதுவுமே வந்து ஒரு வாரம் உன்னை பார்க்காம இருக்க முடியாது, நானே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் அங்க போய் இருக்கிறான் அப்படின்னு இருக்க, அந்த இடத்துல இருந்து எப்படி அவனை பேக் பண்ணி அனுப்புறது அப்படிங்கிற மாதிரி தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க வீட்டுல இருக்கவங்கலாம். ஸோ அந்த டைம்ல அவங்க அப்பா இருக்கிறாருல, தமிழோட அப்பா வந்து சரக்கு போடலான்னு கூப்பிட்டு வந்து எப்படியாவது பேசி அனுப்பிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஆனா வந்து அதுக்கு நடக்கவே இல்லை, சாத்தியமே ஆகல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்னென்னமோ வந்து கோடோடெல்லாம் சொல்லி இன்டைரக்டா வந்து சொல்லி அனுப்பிச்சுட பாக்குறாரு. இருந்தாலும் வந்து அவன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கான், நான் அங்கதான் இருக்க போறேன் அடுத்த ஒரு வாரத்துக்கு அப்படின்ட்டு. ஸோ அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல உள்ள போயிட்டு தமிழ்கிட்ட பேசிட்டு இருக்கேன், என்ன மாமனாரும் மருமகனும் நல்லா குடிச்சிட்டு இருந்தீங்க போல அப்படிங்கிற சொல்ல, குடிக்கலாம் மாட்டேன் நான் தான் சத்தியம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற சொல்ல, என்ன சத்தியம் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்கறதுக்கு, நான் நம்ம குழந்தை மேல சத்தியம் பண்ணியிருக்கேன், குழந்தை பிறக்கிறவங்க குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மன உளைச்சலுக்கு ஆளாக்குறான் தமிழ்ல. ஸோ அந்த டைம்ல ஒரு கால் வருதுப்பா அவங்க அப்பாட்ட இருந்து, தம்பி சென்னை போகணும் வாப்பா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. அவனும் கிளம்பி போறான். அப்பா பேச்ச தட்டாத பிள்ளை அப்படிங்கறனால வந்து அவங்க அப்பா சொன்ன உடனே வந்து அவன் கிளம்பி போடுறான் அப்படின்னு இருக்க, எப்படியோ நம்ம அனுப்பலான் இருந்தோம் அவனே வந்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து வீட்டில் இருக்கவங்களாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் அப்படிதான் முடிஞ்சுது. ஸோ இன்னைக்கு எபிசோட் யாரெல்லாம் பார்த்தீங்க, எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.